வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. இன்றைய தினம் நம்ம காணொலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டைப்ஸ் ஆஃப் angina, ஆஞ்சினால என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. angina எப்படி இருக்கும், எங்கெங்கெல்லாம் பெயின் இருக்கும், பெயினோட சேர்த்து என்னென்னலாம் அசோசியேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், அது எல்லாற்றையும் பார்த்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவராலேயோ அல்லது வந்து ஏற்கனவே heart attack வந்தவங்களால கூட அந்த பெயினை ப்ராப்பராக டிஸ்கிரைப் பண்ண முடியாது அப்படின்றத பார்த்தோம். ஸோ வேறு எப்படி இந்த பெயினை வந்து நம்ம அசஸ் பண்ணுறது, இந்த பெயினில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்றத இன்றைய காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது நம்ம சேனல் PUDUVAI SUDHAKAR. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக heart attack வர பேஷண்ட்டுக்கு செஸ்ட்டில் பெயின் இருக்கும், ஷோல்டரில் பெயின் இருக்கும், கையெல்லாம் மூவ் ஆகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஜாஸில் பெயின் இருக்கும், நெக்கில் பெயின் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். இதை வச்சு மட்டுமே கண்டுபிடிக்க முடியாது. கண்டிப்பாக அசோசியேட்டட் ஃபேக்டர்ஸ், ஸ்வெட்டிங் இருக்கா, பால்பிட்டேஷன் படபடப்பாக இருக்கா, இல்லை ஆன்சைட்டி ரொம்ப பதட்டமாக இருக்காங்களா, இல்லை சுகர் லெவல் ட்ராப் ஆகிறதுனால ஏதாவது அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது டிடினஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன். கடந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க லிங்க்கில் கொடுக்குறோம், பாருங்கள். இன்றைய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஞ்சினால என்னென்ன டைப்ஸ் இருக்குது, கிளாஸிஃபை பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். angina அப்படின்னா முதல்ல என்ன? ஆஞ்சினான்றது நம்மளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த குழாயில் ஏதாவது ஒரு அடைப்பு ஏற்படும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய வலியை தான் நம்ம angina அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த அடைப்பு வர்றதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னு பார்த்தோன்னா ரத்த கட்டாக இருக்கலாம், இன்னொன்று வந்து ஒரு கொழுப்பு பொருட்களாக இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய அடைப்பு வந்து நமக்கு சடனாகவோ இல்லை ஒரு நாள்பட்ட கொழுப்பு தேங்கிறதுனாலே அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ரத்தக்கட்டு சடனாக வந்து ஏற்படும் போது சடனாக ஒரு மேசிவ் அட்டாக் பார்க்குறோம். தொடர்ந்து வந்து கொழுப்புகள் வந்து நம்மளுடைய ரத்த குழாயில் படிமானம் ஆகிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்த குழாய் வந்து அடைபடும். அப்படி பார்க்கும்போது ஒரு பார்ஷியல் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குது. அதான் நம்ம இஸ்கிமியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு பார்ஷியல் பிளாக் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு படி ஏறும்பொழுதோ அல்லது வந்து வேறு ஏதாவது எக்ஸசைஸோ நடக்கிறதோ இந்த மாதிரியான வேலைகள் செய்யும்பொழுது அவங்களுக்கு பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வச்சு பார்க்கும்பொழுது ஒரு பெயின் வந்து தொடர்ந்து இருக்குதா, இல்லை வந்து ஸ்டேபிள் ரெஸ்ட்டில் இருக்கும்போதே பெயின் இருக்கா, இல்லை நடந்தால் தான் பெயின் வருதா, இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஆஞ்சினாவை கிளாஸிஃபை பண்ணலாம். அப்படி நம்ம கிளாஸிஃபை பண்ணும்போது முக்கியமான மூன்று டைப்பை பார்க்கலாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் angina அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்ஸ்டேபிள் angina, தேர்டு ஒன் வந்து வேரியன்ட் angina இல்லை பிரின்ஸ்மெண்டல் angina அப்படின்னு மூணு டைப்பு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸ்டேபிள் angina அப்படின்னு நம்ம சொன்னோம்னா பேஷண்ட் வந்து ஏதாவது வேலை செய்யும்பொழுது, அதாவது ஒரு ஸ்டெப்ஸ் ஏறுறாங்க, மூச்சு வாங்குது, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் தான் நம்ம ஸ்டேபிள் angina அப்படின்னு சொல்கிறோம். பெயின் வந்து ஸ்டேபிளாக இருக்கும், ஆன் எக்ஸர்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் வந்து பெயினோடைய டிஸ்கிரிப்ஷன் சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய ஸ்டேபிள் angina எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்பு வந்து பார்ஷியலாக இருக்கும். நம்ம நடக்கும்போது என்ன ஆகும், ரத்த ஓட்டம் உடலுக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ரத்த ஓட்டம் பத்தாது, ஏன்னா பாதி அடைப்பு இருக்குல்ல, அந்த நேரத்தில் மட்டுமே வரக்கூடிய பெயினை தான் ஸ்டேபிள் angina அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்ஸ்டேபிள் angina. அன்ஸ்டேபிள் angina அப்படின்னு சொன்னோம்னா பேஷண்ட் ரெஸ்ட்டில் இருக்கும்போதே பெயின் இருக்கும். அதாவது நீ அவங்க நடக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல, ஆன் ரெஸ்ட்லேயே அவங்க வந்து ஆஞ்சைனாவை ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி வரக்கூடிய பெயினை தான் நம்ம அன்ஸ்டேபிள் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான பெயின் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த ரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அடைப்பு சொன்னால அது வந்து ஒரு அளவுக்கு மீறிய ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வரும்பொழுது ரெஸ்ட்லேயே பெயின் வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட பெயின் வந்து உடனே நம்ம பார்க்கணும். இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான அவசியம் இருக்குன்னே சொல்லலாம். தேர்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேரியன்ட் ஆஞ்சைனா. இதை தான் நம்ம பிரின்ஸ்மெண்டல் ஆஞ்சைனா அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெயின் என்னன்னு பார்த்தோம்னா பெயின் வந்து ரெஸ்ட்லேயே பெயின் இருக்கும் அவங்களுக்கு, ஆனால் அது டாலரபுளாக இருக்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா அவங்க டேப்லெட் ஏதாவது கொடுக்கும்போது ரெஸ்பாண்ட் பண்ணும் அந்த பெயின். சாதாரண பெயின் கில்லருக்கோ அல்லது நம்ம சார்பிட்ரேட்னு சொல்லக்கூடிய மருத்துவமனையில் ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களுக்கு நாக்கில் வைப்பாங்க. அந்த மாதிரி டேப்லெட் வச்சோன்னே இமீடியட்டாக அவங்களுக்கு ரிலீவ் ஆகும் பெயின். ஏன்னா இதுவும் ஒரு பார்ஷியல் பிளாக் மாதிரி தான். ஓகே சார், எல்லாம் கரெக்டு தான். ஆஞ்சைனால வெப்சைட்டில் பார்த்தோம்னா ஏகப்பட்ட ஆஞ்சைனஸ் லிஸ்ட்டாக கொடுத்துருக்காங்களே, நீங்கள் வெறும் மூணு டைப் தான் சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தோம்னா அந்த லிஸ்ட்டையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம பார்த்து ஆல்ரெடி பார்த்தது என்ன, ஸ்டேபிள் அஞ்சைனா பார்த்தோம், அன்ஸ்டேபிள் அஞ்சைனா பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து பிரின்ஸ்மெட்டல் அஞ்சைனா பார்த்தோம். அது இல்லாமல் வேறு சில டைப்ஸும் இருக்குது. நாக்சோனல் ஆஞ்சைனான்னு சொல்லுவாங்க. நைட்டில் வரக்கூடிய பெயினை வந்து நாக்சோனல் angina. Angina டெக்யூபிட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படின்றது பார்த்தா பேஷண்ட் சாதாரணமாக உட்காந்து எழுந்தாலே பெயின் இருக்கும். ஒரு சில பேஷண்ட்டுக்கு போஸ்ட் ஆஞ்சைனா சொல்லுவாங்க. எப்படின்னா எம்ஐ வந்ததுக்கப்புறம், அதாவது மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் சொல்கிறோம்ல டெக்னிக்கலாக ஹார்ட் அட்டாக்கை, அப்படி ஒரு heart attack வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பெயின் ஏற்பட்டால் அதை தான் நம்ம வந்து போஸ்ட் இன்ஃபாக்ஷன் angina அப்படின்றதையும் நம்ம சொல்கிறோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு angina, சைலண்ட் angina அப்படின்னு சொல்லுவாங்க. சைலண்ட் angina அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பெயினே தெரியாது, அவங்களுக்கு பெயினே ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் எடுக்கும்பொழுது அதில் வந்து இசிஜியில் வேரியேஷன் காமிக்கும். பேஷண்ட்டுக்கு எந்த சிம்டம்ஸும் இருக்காது, ஹார்ட் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் நம்ம சைலண்ட் angina அப்படின்னு சொல்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு முன்கூட்டியே நம்ம செய்யக்கூடிய ட்ரெட்மில் டெஸ்ட்டோ ஆன்ஜியோவோ ரொம்ப உதவியாக இருக்குன்னே சொல்லலாம். இப்படி ஆஞ்சைனால பல டைப்ஸ் இருந்தால் கூட மூணு முக்கியமான angina நான் சொன்னேன்ல, என்னென்ன சொன்னேன்? Stable angina, unstable angina, Prinzmetal angina. இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். பர்டிகுலராக இந்த ஸ்டேபிள் ஆஞ்சைனாவை விட அன்ஸ்டேபிள் ஆஞ்சைனாவுக்கு நம்ம ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்போ பெயின் வந்து சஸ்டைண்டாக ஒரு டென் மினிட்ஸ்க்கு மேலே இருக்குது, நம்ம சொன்ன சிம்டம்ஸோடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கு தேவையான டெஸ்டெல்லாம் பண்ணி, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையான விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டிய அவசியமும் இருக்கும். இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குன்ற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் உங்கள் PUDUVAI SUDHAKAR. நன்றி, வணக்கம்.